அத்தியாயம் முப்பத்தி மூன்று. உதியின் பெருமை. தேள்கடி, பிளேக் வியாதிகள் குணமாக்கப்படுதல், ஜாம்நேர் அற்புதம், நாராயண் ராவின் வியாதி, பாலா புவா சுதார், அப்பா சாஹேப் குல்கர்னி, ஹரிபாவ் கார்னிக். சென்ற அத்தியாயத்தில் குருவின் பெருமையை பற்றி நாம் விவரித்தோம். இந்த அத்தியாயத்தில் உதியின் பெருமையை பற்றி விளக்குவோம். முன்னுரை. இப்போது பெரும் ஞானிகளின் முன் தலைதாழ்த்தி வணங்குவோம். அவர்களின் கருணை நிறைந்த கடைக்கண் பார்வைகளை மலை போன்ற பாபங்களை அழித்து நமது ஒழுக்கத்திலுள்ள தீய கரைகளை நீக்கி சீர்படுத்துகிறது. அவர்களின் சாதாரண பேச்சே நல்ல உபதேசத்தை அளித்து நமக்கு அழியாத இன்பத்தை நல்குகிறது. இது எங்களுடையது, அது உங்களுடையது என்ற பாகுபாடு அவர்கள் மனதில் எழுவதே இல்லை. அவர்களது கடனானது இப்பிறவியிலும் இனிமேல் வரும் பிறவிகளிலும் நம்மால் திருப்பிக் கொடுக்கப்பட போவதே இல்லை. உதி பாபா அனைவரிடமிருந்தும் தட்சிணையாக பெற்றார். இவ்வாறாக சேகரிக்கப்பட்ட பணத்திலிருந்து அவர் பெருமளவு தர்மத்திற்கும் மீதியை விறகு வாங்குவதற்கும் செலவழித்தார். அவர் விறகை எப்போதும் எரிய விட்டு கொண்டிருந்த தூனி என்ற புனித நெருப்பில் இட்டார். இந்த நெருப்பிலிருந்து வரும் சாம்பலை உதி என்று அழைக்கப்பட்டது. பக்தர்கள் ஷீரடியை விட்டு புறப்படும் சமயத்தில் இந்த உதியானது தாராளமாக விநியோகிக்கப்பட்டது. இந்த உதியினால் பாபா குறிப்பிடுவது அல்லது உபதேசிப்பது என்ன? இந்த பிரபஞ்சத்தில் காணப்படும் நிகழ்ச்சிகள் யாவும் சாம்பலை போன்று நிலையற்ற பொருள் என்பதே. மரத்தால் அல்லது பஞ்சபூதங்களால் அமைக்கப்பட்ட நம் உடம்பானது அவைகளின் எல்லா இன்பங்களையும் துய்த்து முடித்த பின்னர் ஓய்ந்து சாம்பலாக்கப்படும். அவர்களின் உடல் சாம்பலாக்கப்படும் என்ற உண்மையை பக்தர்களுக்கு நினைவூட்டவே பாபா அவர்களுக்கு உதியை வழங்குகிறார். பிரம்மம் ஒன்றே மெய்ப்பொருள் என்பதையும் பிரபஞ்சம் நிலையற்றது என்றும் தந்தை, தாய், மகன் இவர்கள் யாவரும் உண்மையில் நம்முடையது அல்ல என்றும் இதனால் உபதேசித்தார். இவ்வுலகத்துக்கு நாம் தனியாக வந்தோம், தனியாகவே உலகை விட்டு போக வேண்டும். உதி பல உடல் மன நோய்களை குணப்படுத்தியது என்பது அறியப்பட்டது. இப்போதும் கூட அறியப்பட்டு கொண்டிருக்கிறது. நித்யானித்திய வஸ்துக்களை பகுத்து உணர்வும் விவேகம் மற்றும் அனித்திய வஸ்துக்களில் பற்றின்மை முதலியதான தத்துவங்களை பாபா அவரது உதி தட்சிணையின் மூலம் அடியவர்களின் காதுகளில் ஓத விரும்பினார். முன்னது உதி விவேகத்தையும் பின்னது தட்சிணை பற்றின்மையையும் நமக்கு அறிவுறுத்தியது. இந்த இரண்டும் நம்மிடத்தில் இருந்தால் ஒழிய நாம் இந்த சம்சார சாகரத்தை கடக்க முடியாது. எனவே பாபா தட்சிணையை கேட்டு பெற்றார். அவர்கள் விடைபெறும்போது உதியை அவர் பிரசாதமாக அளித்து அதை அவர்களது நெற்றியில் இட்டு தமது வரம் நல்கும் கரத்தை அவர்களின் தலைமீது வைத்தார். பாபா மகிழ்வான நிலையில் இருக்கும்போது ஆனந்தமாக பாடுவார்.
மந்திரம் ஆவது நீரு, வானவர் மேலது நீரு. மந்திரம் ஆவது நீரு, வானவர் மேலது நீரு.
அத்தகைய ஒரு பாட்டு உதியை பற்றியதாகும். உதிப்பாடலின் பல்லவி இவ்வாறானது. ரமதே ராம் ஆவோஜி ஆவோஜி, உதியாங்கா கோனியா லாவோஜி. ஓ விளையாட்டு ராமா, வாரும் வாரும், உங்களுடன் உதி மூட்டைகளை கொண்டு வாரும். பாபா இதனை மிகுந்த தெளிவான இனிமையான குரலில் பாடுவது வழக்கம். உதியை பற்றிய ஆன்மீக குறிப்பாக சொல்லப்பட்ட பொருள் இவ்வளவே. அதற்கு தன்னுடையதே ஆன லௌகீக தனிமுறை சிறப்பும் கூட உண்டு. அது ஆரோக்கியம், சுபிட்சம், கவலைகளிலிருந்து விடுதலை மற்றும் பல லோகாயத லாபங்களை அளித்தது. எனவே உதி நமது ஆன்மீக லௌகீக லட்சியங்களை எய்த நமக்கு உதவுகிறது. உதி கதைகளை பற்றி நாம் இப்போது தொடங்குவோம். தேள்கடி. நாசிக்கைச் சேர்ந்த நாராயண் மோதிராம் ஜனி என்பவர் பாபாவின் ஒரு அடியவர். இவர் ராமச்சந்திர வாமன் மோட்டக் என்ற பாபாவின் மற்றுமொரு அடியவரின் கீழ் வேலை பார்த்து வந்தார். ஒருமுறை அவர் தமது தாயாருடன் சென்று பாபாவை பார்த்தார். அப்போது பாபாவே அவளிடம் அவரது மகன் இனிமேல் வேலை செய்யக்கூடாது என்றும் சுய வியாபாரம் ஆரம்பிக்க வேண்டும் என்றும் கூறினார். சில நாட்களுக்கு பின் இந்த உரை உண்மையானது. நாராயண் ஜனி வேலையை விட்டுவிட்டு ஆனந்தாசிரம் என்ற ஒரு தங்கும் விடுதியை ஆரம்பித்தார். அது செழிப்பாக வளர்ந்தது. ஒருமுறை இந்த நாராயண் ஜனியின் நண்பர் ஒருவரை தேள் கடித்தது. அதனால் ஏற்பட்ட வலி தீவிரமானது, தாங்கிக் கொள்ள முடியாதது. அத்தகைய சந்தர்ப்பங்களில் உதி மிகவும் பலனுள்ளது. வலிக்கும் இடத்தில் அது தடவப்பட வேண்டும். எனவே நாராயண் அதை தேடினார். ஆனால் கண்டுபிடிக்க முடியவில்லை. பின்னர் அவர் பாபாவின் படத்தின் முன்னின்று பாபாவின் உதவியை வேண்டி அவர் நாமத்தை ஜெபித்து
ॐ साई नमो नमः। श्री साई नमो नमः। जय जय साई नमो नमः। सद्गुरु साई नमो नमः।
பாபாவின் படத்தின் முன்னால் புகைந்து கொண்டிருந்த ஊதுபத்தியின் சாம்பலிலிருந்து ஒரு சிட்டிகை எடுத்து அதை பாபாவின் உதியாக நினைத்து கொண்டு வலிக்கும் இடத்திலும் கடிவாயிலும் அதை தடவினார். அவர் விரலை எடுத்த உடனேயே வலி மறைந்து விட்டது. இருவருமே உணர்ச்சி வசப்பட்டு பெருமகிழ்ச்சியுற்றனர்.
नमो नमः। जय जय
நெறிகட்டும் பிளேக் வியாதி. ஒருமுறை பாந்திராவிலுள்ள அடியவர் ஒருவர் வேறோர் இடத்திலுள்ள தனது மகள் நெறிகட்டும் பிளேக் வியாதியால் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறாள் என்பதை அறிந்தார். அவரிடம் உதி இல்லை. எனவே அவர் நானா சாஹேப் சந்தோர்காரிடம் அதை அனுப்பும்படி விஷயத்தை சொல்லிவிட்டார். நானா சாஹேப் தனது மனைவியுடன் கல்யாணுக்கு பயணம் செய்து கொண்டிருந்த போது தானே ரயில் நிலையத்துக்கு அருகில் உள்ள சாலையில் இந்த விஷயத்தை கேள்விப்பட்டார். அப்போது அவரிடம் உதி இல்லை. எனவே அவர் தரையிலிருந்து கொஞ்சம் மண்ணை எடுத்து பாபாவை தியானம் செய்து அவரது உதவியை தொழுது வேண்டிக் கொண்டு அருகிலிருந்த தனது மனைவியின் நெற்றியில் இட்டார். அடியவர் இவை எல்லாவற்றையும் கண்டார். பின்பு அவர் தமது மகள் வீட்டுக்கு சென்றபோது மூன்று நாட்களாக கஷ்டப்பட்டு கொண்டிருந்த தனது மகள் தானா ரயில் நிலையத்துக்கு அருகில் நானா பாபாவை வேண்டிக் கொண்ட அதே சமயத்திலிருந்து குணமடையலானாள் என்பதை அறிந்து மிகவும் மகிழ்ச்சியடைந்தார். ஜாம்னேர் அற்புதம். சுமாராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாம் ஆண்டில் நானா சாஹேப் சந்தோர்கார் ஷிரடியிலிருந்து நூறு மைல்களுக்கு மேல் உள்ள காண்டேஷ் ஜில்லாவில் உள்ள ஜாம்னேரின் மம்லத்தாராக இருந்தார். அவளது மகளான மீனாத்தாயி கருவுற்று பிரசவிக்க இருந்தாள். அவளது பிரசவம் மிகவும் கஷ்டமான நிலையில் இரண்டு மூன்று நாட்களாக பிரசவ வேதனையால் கஷ்டப்பட்டு கொண்டிருந்தாள். நானா சாஹேப் எல்லாவித பரிகாரங்களையும் செய்து முயற்சித்தும் பலனளிக்கவில்லை. அப்போது அவர் பாபாவை நினைவு கூர்ந்து அவரின் உதவியை தொழுது வேண்டினார். அப்போது ஷீரடியில் பாபுகீர் புவா என்று பாபா கூப்பிடும் ராம்கீர் புவா என்பவர் காண்டேஷில் உள்ள தமது சொந்த ஊருக்கு போக விரும்பினார். பாபா அவரை கூப்பிட்டு அவர் வீட்டுக்கு போகும் வழியில் உள்ள ஜாம்னேரில் சிறிது தங்கி ஓய்வெடுத்து கொண்டு செல்லுமாறும் நானா சாஹேபிடம் உதியையும் ஆரத்தியும் அளிக்கும்படியும் சொன்னார். ராம்கீர் புவா தன்னிடம் இரண்டே ரூபாய்கள் தான் இருப்பதாகவும் ஜால்காம் வரையிலுள்ள ரயில்வே கட்டணத்துக்கு மட்டுமே இது போதுமானது என்றும் ஜல்காமிலிருந்து முப்பது மைல் தூரத்தில் உள்ள ஜாம்னேர் வரை போவது தம்மால் இயலாது என்றும் கூறினார். இதற்கு எல்லா ஏற்பாடுகளும் செய்யப்படுமாதலால் அவரை கவலைப்பட வேண்டாம் என்று பாபா உறுதியளித்தார். பின்னர் மாதவ் அட்கரால் புனையப்பட்ட புகழ்பெற்ற ஆரத்தி பாடலை அதன் மொழிபெயர்ப்பு இறுதியில் அளிக்கப்படுகிறது. ஷாமாவிடம் எழுதச் சொல்லி அதன் பிரதியை உதியுடன் ராம்கீர் புவாவிடம் கொடுத்து நானா சாஹேபிடம் கொடுக்கும்படி கூறினார். பின்னர் ராம்கீர் புவா பாபாவின் மொழிகளை நம்பி ஷீரடியை விட்டு புறப்பட்டு ஜால்காமை அதிகாலை இரண்டு மணி அளவில் அடைந்தார். அப்போது அவரிடம் இரண்டே அணாக்கள் தாம் இருந்தன.
மிகவும் நெருக்கடியான நிலையில் இருந்தார். அவரது பெரும் சுமை தணிவுறும் வகையில் யார் ஷீரடியைச் சேர்ந்த பாபுகீர் புவா என்று யாரோ கூப்பிடுவது அவருக்கு கேட்டது. பின்னர் அவர் அவனிடம் சென்று தாமே பாபுகீர் புவா என்று கூறினார். தாம் நானா சாஹேபிடமிருந்து வருவதாகவும் அவருடைய வேலையாள் என்றும் கூறி நல்ல ஜோடி குதிரைகளுடன் கூடிய ஒரு பிரமாதமான வண்டியிடம் அழைத்துச் சென்றான். அவர்கள் இருவரும் அதில் பிரயாணம் செய்தார்கள். வண்டி வேகமாக ஓடியது. அதிகாலையில் அவர்கள் ஓடைக்கரை ஒன்றை அடைந்தனர். வண்டியோட்டி குதிரைகளை தண்ணீர் குடிக்க அழைத்துச் சென்றான். பியூன் ராம்கீர் புவாவை சிறிது உணவு கொள்ளுமாறு கூறினான். பியூனின் தாடி மீசை இவைகளையெல்லாம் ராம்கீர் புவா பார்த்துவிட்டு அவனை முகமதியனாகச் சந்தேகப்பட்டு அவனிடமிருந்து எவ்வித சிற்றுண்டியையும் பெற விருப்பமில்லாதவராக இருந்தார். ஆனால் பியூனோ தாம் ஒரு இந்து, கார்வாலைச் சேர்ந்த சத்திரியன் என்றும் நானா சாஹிப் இந்த சிற்றுண்டிகளையெல்லாம் அனுப்பியிருப்பதாகவும் இதை ஏற்றுக்கொள்வதில் எவ்வித கஷ்டமோ சந்தேகமோ வேண்டியதில்லை என்றும் கூறினான். பின்னர் அவர்கள் இருவரும் சிற்றுண்டி உண்டு மீண்டும் புறப்பட்டார்கள். பொழுது விடிந்தபோது அவர்கள் ஜாம்னரை அடைந்தனர். ராம்கீர் புவா சிறுநீர் கழிக்கச் சென்று சில நிமிஷங்களில் திரும்பி வந்தார். அப்போது குதிரை வண்டியையும் காணவில்லை, வண்டியோட்டியையும் காணவில்லை, பியூனையும் காணவில்லை. அவர் பேரதிர்ச்சி அடைந்தார். பிறகு அருகிலுள்ள கச்சேரிக்கு சென்று விசாரித்து மம்லத்தார் வீட்டில் இருப்பதை அறிந்து கொண்டார். நானா சாஹேப்பின் வீட்டுக்கு சென்று தம்மை அறிமுகப்படுத்தி கொண்டு பாபாவின் உதியையும் ஆரத்தியையும் அளித்தார். இந்த தருணத்தில் மீனா தாயின் விஷயம் மிக மிக தீவிரமடைந்து வீட்டிலிருந்தோர் அனைவரும் அவளை குறித்து ஆழ்ந்த கவலையுற்றனர். நானா சாஹேப் தனது மனைவியை அழைத்து உதியை தண்ணீரில் கரைத்து கொடுக்கும்படியும் ஆரத்தியை பாடும்படியும் கேட்டுக்கொண்டார். பாபாவின் உதவி ஏற்ற சமயத்தில் கிடைத்திருக்கின்றதென அவர் நினைத்தார். சில நிமிடங்களில் பிரசவம் பத்திரமாக ஆனது என்றும் கண்டம் கடந்து போய்விட்டது என்றும் பிரசவ அறையிலிருந்து செய்தி கிடைத்தது. ராம்கீர் புவா நானா சாஹேபிடம் பியூன், வண்டி, சிற்றுண்டி முதலியவைகளுக்காக நன்றி செலுத்திய போது நானா பெருமளவு ஆச்சரியப்பட்டார். ஏனெனில் அவர் ஸ்டேஷனுக்கு ஒருவரையும் அனுப்பவில்லை. ஷிரடியிலிருந்து எந்த ஆள் வருவதும் அவருக்கு தெரியாது. தானாவைச் சேர்ந்த திரு பி வி தேவ் என்னும் ஓய்வு பெற்ற மம்லத்தார் இதை பற்றி நானாவின் புதல்வனான பாபுராவ் சந்தோர்காரிடமும் ஷிரடியைச் சேர்ந்த ராம்கீர் புவாவிடமும் இது குறித்து விசாரித்துவிட்டு தன்னைத்தானே திருப்திப்படுத்தி கொண்ட பின்பு ஸ்ரீ சாய்லீலா பத்திரிகை வால்யூம் பதிமூணு நம்பர் பதினொன்று பன்னெண்டு பதிமூணில் ஒரு பகுதி உரைநடையாகவும் ஒரு பகுதி கவிதையாகவும் கொண்ட கட்டுரை ஒன்றை எழுதியிருக்கிறார்.
சகோதரர் பி வி நரசிம்ம சுவாமியும் மீனா தாயி, பாபு சாஹேப் சந்தோர்கார், ராம்கீர் புவா இவர்களிடமிருந்து ஒன்று ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு, பதினாறு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு, ஒன்று பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு ஆகிய தேதிகள் இடப்பட்ட வாக்குமூலத்தை பெற்று அடியவர்களின் அனுபவங்கள் பகுதி மூன்றில் பதிப்பித்திருக்கிறார். ராம்கீர் புவாவின் வாக்குமூலம் கீழ்வருமாறு. ஒரு நாள் பாபா என்னை அவரிடம் அழைத்து உதிப்பொட்டலம் ஒன்றையும் பாபாவின் ஆரத்தி பிரதி ஒன்றையும் கொடுத்தார். அச்சமயம் நான் காண்டேஷுக்கு போக வேண்டியிருந்தது. பாபா என்னை ஜாம்நேர் போகும்படியும் ஆரத்தி பாடலையும் உதியையும் ஜாம்நேரில் நானா சாஹேப் சந்தோர்காரிடம் கொடுக்கும்படியும் கூறினார். என்னிடம் இருந்ததெல்லாம் ரூபாய் இரண்டு என்றும் கோப்பர்காமிலிருந்து ஜால்காம், பின்னர் வண்டியில் ஜால்காமிலிருந்து ஜாம்நேர் செல்வதற்கும் அது எங்கனம் போதும் என்று நான் அவரிடம் கேட்டேன். பாபா கடவுள் கொடுப்பார் என்று கூறினார். அன்று வெள்ளிக்கிழமை. நான் உடனே புறப்பட்டேன். மன்மாடுக்கு இரவு ஏழரை மணிக்கு சென்றேன். பிறகு நான் ஜால்காமுக்கு காலை இரண்டே முக்காலுக்கு சென்றேன். அந்த நாட்களில் பிளேக் கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டிருந்தன. எனக்கு மிகவும் கஷ்டமாக இருந்தது. ஜாம்நேர் செல்வதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று நான் கண்டுபிடிக்க வேண்டியிருந்தது. காலை சுமார் மூன்று மணி அளவில் பூட்ஸு, டர்பன், நல்ல உடைகளுடன் கூடிய மற்ற அடையாளங்களுடன் ஒரு பியூன் என்னிடம் வந்து என்னை வண்டியில் அமர்த்தி ஓட்டிச் சென்றான். நான் திகிலுடன் இருந்தேன். வழியில் பாகூரில் நான் சிற்றுண்டி கொண்டேன். ஜாம்நேரை நாங்கள் அதிகாலை அடைந்தோம். நான் சிறுநீர் கழிக்கச் சென்றேன். அப்போது குதிரை வண்டியையும் காணவில்லை. வண்டிக்காரனும் மறைந்து போனான். நாராயண் ராவ். பக்தர் நாராயண் ராவ் தந்தை பெயரும் உபபெயரும் தரப்படவில்லை. பாபா வாழ்ந்திருக்கும் போது இரண்டு முறை அவரை சந்திக்கும் நல்லதிர்ஷ்டம் பெற்றிருந்தார். பாபா காலமான ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டுக்கு மூன்றாண்டுகளுக்கு பின்னர் அவர் ஷீரடிக்கு வர விரும்பினார். ஆனால் வர இயலவில்லை. பாபா மகா சமாதியான ஒரு ஆண்டிற்குள் அவர் நோய்வாய்ப்பட்டு மிகவும் அவதியுற்றார். எல்லாவிதமான சாதாரண சிகிச்சைகளும் அவருக்கு பலனளிக்கவில்லை. எனவே அவர் பாபாவை அல்லும் பகலும் தியானித்தார். ஒரு நாள் இரவு கனவில் அவர் ஒரு காட்சியை கண்டார். பாபா நிலவறை ஒன்றிலிருந்து வெளிவந்து அவருக்கு ஆறுதல் அளித்து, கவலைப்படாதே, நாளையிலிருந்து நீ குணமடைவாய், ஒரு வாரத்துக்குள் நன்றாக நடமாடுவாய் என்று கூறினார். கனவில் குறிப்பிடப்பட்ட தினத்திற்குள் நாராயண் ராவ் பூரண குணமடைந்தார். இப்போது கருத்தில் கொள்ள வேண்டிய அம்சம் இதுதான்.
உடல் இருந்ததனால் பாபா வாழ்ந்து கொண்டிருந்தார். உடலை விட்டுவிட்டதனால் இறந்து விட்டாரா? இல்லை, பாபா எப்போதுமே வாழ்கிறார். ஏனெனில் பிறப்பு இறப்பு என்ற இருமையும் கடந்தவர் அவர். எவனொருவன் ஒருமுறை முழு மனதுடன் அவரை நேசிக்கிறானோ அவன் எந்த நேரத்திலும் எந்த இடத்திலும் அவரிடமிருந்து பதிலை பெறுகிறான். நமது அருகிலேயே அவர் எப்போதும் இருக்கிறார். எந்த ரூபத்தையும் எடுத்துக்கொள்கிறார். பிரியமுள்ள பக்தனிடத்து தோன்றி அவனை திருப்திப்படுத்துகிறார். அப்பா சாஹேப் குல்கர்னி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு அப்பா சாஹேப் குல்கர்னிக்கு ஒரு வாய்ப்பு நேரிட்டது. அவர் தானாவுக்கு மாற்றப்பட்டு பாலா சாஹேப் பாட்டேயால் அவருக்கு அளிக்கப்பட்ட பாபாவின் படத்தை வழிபடத் தொடங்கினார். உண்மையான ஆர்வத்துடன் அவர் வழிபாடு செய்தார். பூ, சந்தனம், நைவேத்தியம் இவைகளை தினமும் அவர் பாபாவின் படத்தில் சமர்ப்பித்தார். அவரை நேரில் காணவும் விரும்பினார். இது தொடர்பாக ஒன்றை குறிப்பிடலாம். பாபாவின் படத்தை ஆர்வமுடன் பார்ப்பதானது அவரை நேரில் காண்பதற்கு சமமாகும். கீழ்வரும் கதை இந்த உண்மையை வெளிப்படுத்துகிறது. பாலா புவா சுதார். பம்பாயைச் சேர்ந்த பாலா புவா சுதார் என்னும் ஞானி அவர் தம் கடவுள் பற்று, பக்தி மற்றும் பஜனை முதலியவற்றால் நவீன துக்காராம் என்று அழைக்கப்பட்டார். அவர் முதல் முறையாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் ஷீரடிக்கு வந்தார். பாபாவின் முன்னால் அவர் நமஸ்கரித்த போது, இந்த மனிதரை நான் நான்கு ஆண்டுகளாக அறிவேன் என்றார். பாலாபுவா ஆச்சரியப்பட்டு, இதுவே தமது முதல் ஷீரடி விஜயமாதலால் அது எப்படி இருக்க முடியும் என்று எண்ணினார். ஆனால் அதை பற்றி தீவிரமாக சிந்தித்த போது நான்கு ஆண்டுகளுக்கு முன்னர் பம்பாயில் பாபாவின் படத்தின் முன் வீழ்ந்து நமஸ்கரித்தது நினைவுக்கு வந்தது. தனக்குள் அவர், ஞானிகள் எத்தகைய நிறை பேரறிவு உடையவர்களாகவும் சர்வ வியாபிகளாகவும் இருக்கிறார்கள், தமது அடியவர்களிடம் அவர்கள் எத்தகைய அன்புடன் விளங்குகின்றார்கள். அவர்தம் புகைப்படத்தின் முன்னர் மட்டுமே நான் பணிந்தேன். இந்த உண்மை பாபாவால் கவனிக்கப்பட்டது. உரிய தருணத்தில் தமது படத்தை காண்பது நேரில் தம்மை காண்பதற்கு சமமாகும் என்பதை நான் உணரும்படி செய்தார். அப்பா சாஹேபின் கதைக்கு திரும்புவோம். அவர் தானாவில் இருந்தபோது பிவண்டி என்னுமிடத்துக்கு அவர் செல்ல வேண்டியிருந்தது. ஒரு வாரத்துக்குள் அவர் திரும்புவார் என்று எதிர்பார்க்கப்படவில்லை. அவர் இல்லாத போது மூன்றாவது நாள் பின்வரும் ஆச்சரியமான சம்பவம் நிகழ்ந்தது. மத்தியானம் ஒரு பக்கிரி அப்பா சாஹேபின் வீட்டிற்கு வந்தார். அவருடைய அங்க அமைப்புகளெல்லாம் பாபாவின் படத்துடன் சரியாக ஒத்திருந்தன. குல்கர்ணியின் மனைவியும் குழந்தைகளும் அவரை அவர் ஷிரடி சாய்பாபாவா என கேட்டனர். அதற்கு அவர் இல்லை என்றும் கூறி, ஆனால் தாம் அவரின் பணிவுள்ள ஒரு வேலையாள் என்றும் அவ்விடத்துக்கு அவர் தம் கட்டளைப்படியே அவர்களின் குடும்ப நலத்தை விசாரிக்க வந்திருப்பதாகவும் கூறினார். பின்னர் அவர் தட்சிணை கேட்டார். அப்பெண்மணி ஒரு ரூபாய் கொடுத்தாள்.
அவர் உதிப்பொட்டலம் ஒன்றை கொடுத்து அதை வழிபாட்டுக்காக பூஜை அறையில் படத்துடன் வைக்கும்படி கூறினார். பின்னர் அவர் வீட்டை விட்டு போய்விட்டார். இப்போது சாயியின் அற்புதமான லீலையை கேளுங்கள். அப்பா சாஹேப் தனது குதிரை பிவாண்டியில் நோய்வாய்ப்பட்டதால் பயணத்தை தொடர முடியவில்லை. அந்த நாள் மாலை அவர் வீட்டிற்கு திரும்பினார். மனைவியின் மூலம் பக்கிரி விஜயத்தை பற்றி அறிந்தார். தான் அப்பக்கிரியின் தரிசனம் பெறாததையும் ஒரே ஒரு ரூபாய் மட்டும் தட்சிணையாக அளிக்கப்பட்டது குறித்து திருப்தி இல்லாததையும் நினைத்து மனதில் சிந்தனை செய்தார். தாம் அப்போது இருந்திருந்தால் பத்து ரூபாய்க்கு குறைவாக தட்சிணை அளித்திருக்க மாட்டேன் என்று கூறினார். பின் உடனே பக்கிரியை தேடிக்கொண்டு சென்றார். உணவு கொள்ளாமல் மசூதியிலும் மற்ற இடங்களிலும் அவரை தேடினார். அவர் தேடியும் காண இயலவில்லை. பாபாவின் கொள்கையை வாசகர்கள் முப்பத்தி இரண்டாம் அத்தியாயத்தில் கண்டிருக்கலாம். அதாவது வெறும் வயிற்றுடன் கடவுளை தேடுதல் கூடாது என்பதாம். உணவுக்கு பின் திரு சித்ரே என்ற நண்பருடன் அவர் உலாவ புறப்பட்டார். சிறிது தூரம் சென்றபின் விரைவாக ஒரு மனிதன் அவர்களை நோக்கி வருவதை அவர்கள் கண்டார்கள். பாபாவின் புகைப்படத்தில் இருந்த அங்க அடையாளங்களுடன் இப்பக்கிரியினது உருவமும் ஒத்திருந்ததால் இவரே மத்தியானம் தமது வீட்டிற்கு வந்தவராக இருக்கக்கூடும் என்று அப்பா சாஹேப் எண்ணினார். பக்கிரி உடனே தமது கையை நீட்டி தட்சிணை கேட்டார். அப்பா சாஹேப் அவருக்கு ஒரு ரூபாயை அளித்தார். அவர் மீண்டும் மீண்டும் கேட்கவே அப்பா சாஹேப் மேலும் இரண்டு ரூபாய் கொடுத்தார். அப்போதும் அவர் திருப்தி அடையவில்லை. பின்னர் அவர் திரு சித்ரேயிடம் மூன்று ரூபாய் கடன் வாங்கி அதை அவருக்கு கொடுத்தார். அவர் மேலும் விரும்பினார். அப்பா சாஹேப் மீண்டும் அவருக்கு மூன்று ரூபாய் கொடுத்தார். மொத்தத்தில் ஒன்பது ரூபாய். பக்கிரி திருப்தி அடைந்தவராக காணப்படவில்லை. மேலும் கேட்டார். பின்னர் தம்மிடமிருந்து ஒரு பத்து ரூபாய் கரன்சி நோட்டு இருப்பதாக அவரிடம் கூறினார். பக்கிரியும் அதையே கேட்டு வாங்கி கொண்டு ஒன்பது ரூபாயை திருப்பி கொடுத்துவிட்டு போய்விட்டார். முன்னர் அப்பா சாஹேப் தாம் பத்து ரூபாய் கொடுக்கிறேன் என்று கூறினார். அத்தொகையும் அவரிடமிருந்து பெற்றுக்கொள்ளப்பட்டது. பாபாவின் ஸ்பர்சத்தால் புனிதமாக்கப்பட்ட ஒன்பது ரூபாய்களும் அவரிடமே திருப்பி தரப்பட்டன. ஒன்பது என்ற எண் குறிப்பிடத்தக்கது. அது நவவித பக்தியை குறிக்கிறது. இருபத்தி ஓராம் அத்தியாயத்தை பார்க்க. லட்சுமி பாய் ஷிந்தேக்கு பாபா தமது கடைசி தருணத்தில் ஒன்பது ரூபாய் கொடுத்ததையும் கவனிக்கலாம். அப்பா சாஹேப் உதி பொட்டலத்தை சோதனை செய்தார். அதில் சில மலர் இதழ்களும் அட்சதைகளும் இருப்பதைக் கண்டார். பின் சில நாட்களுக்கு பின்னர் அவர் ஷிரடி சென்றபோது பாபாவின் ரோமம் ஒன்று அவருக்கு கிடைத்தது. அதையும் உதிப்பொட்டலத்தையும் அவர் ஒரு தாயத்துக்குள் இட்டு அதை எப்போதும் தமது புயத்தில் அணிந்து கொண்டார். அப்பா சாஹேப் உதியின் சக்தியை உணர்ந்து கொண்டார். அவர் மிகவும் புத்திசாலியாய் இருந்தபோதும் ஆரம்பத்தில் சம்பளமாக ரூபாய் நாற்பது மட்டுமே பெற்று வந்தார்.
பாபாவின் படமும் உதியும் பெற்றான பிறகு நாற்பது ரூபாயைப் போல பல மடங்கு அவர் மாதச் சம்பளமாக பெற்றார். அதிக ஆற்றலும் செல்வாக்கும் படைத்தவரானார். இந்த உலக நன்மைகளுடன் கூடவே அவர் தம் ஆன்மீக முன்னேற்றமும் துரிதமானது. எனவே பாபாவின் உதியை பெற்றிருக்கும் நல்லதிர்ஷ்டம் உடையவர்கள் அதை குளித்த பின் நெற்றியில் இட்டுக்கொண்டு சிறிதளவு எடுத்து தண்ணீரில் கரைத்து புனித தீர்த்தமாக குடித்துவிட வேண்டும். ஹரிபாவ் கார்னிக் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டில் தானா ஜில்லாவைச் சேர்ந்த ஹரிபாவ் கார்னிக் ஷீரடிக்கு குரு பௌர்ணமி தினத்தன்று ஆஷாட மாதம் வந்து உரிய சம்பிரதாயங்களுடன் பாபாவை வணங்கினார். உடைகளையும் தட்சிணையும் அவர் சமர்ப்பித்தார். ஷாமா மூலமாக பாபாவிடம் விடைபெற்ற பிறகு மசூதியின் படிகளிலிருந்து இறங்கினார். பின் இன்னும் ஒரு ரூபாய் பாபாவுக்கு தட்சிணை கொடுக்க எண்ணினார். எனவே அவர் சற்றே திரும்பி திரும்பவும் படிகளில் ஏற முயற்சித்தார். ஆனால் அவர் பாபாவின் விடையை பெற்றுக்கொண்டதால் போகும்படியும் திரும்பி வர வேண்டாம் என்றும் ஷாமா ஜாடை காண்பித்தார். எனவே அவர் வீட்டுக்கு கிளம்பினார். திரும்புகையில் நாசிக்கில் காலாராமரின் கோவிலுக்கு தரிசனத்துக்கு சென்றார். கோவிலின் பெரிய கதவுக்கு சிறிதே உட்புறம் அமரும் நரசிம்ம மகராஜ் என்ற ஞானி தமது அடியவர்களை அவ்விடத்திலேயே விட்டுவிட்டு ஹரிபாவிடம் வந்து அவரின் மணிக்கட்டை பிடித்து, எனது ஒரு ரூபாயை கொடு என்றார். கார்னிக் வியப்படைந்தார். மிகுந்த இஷ்டத்துடன் அந்த ஒரு ரூபாயை கொடுத்தார். சாய்பாபா எங்கனம் தான் கொடுக்க இஷ்டப்பட்டிருந்த ரூபாயை நாசிக்கைச் சேர்ந்த நரசிம்ம மகராஜ் வழியாக வாங்கினார் என்று எண்ணினார். இக்கதை ஞானிகள் அனைவரும் ஒன்றே என்ற உண்மையையும் எங்கனம் அவர்கள் ஒத்து ஏயுடன் செயல்படுகிறார்கள் என்பதையும் காட்டுகிறது. ஸ்ரீ சாயியை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும்.